தங்கப்பாண்டியா இப்ப வகுப்பு ஆரம்பிக்க போறாரு. அவர் வகுப்பு எப்படிங்க இருக்கும் நீங்க சொல்லுங்களேன்.
ஐயா, இந்த எபிசோடு பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது ஜோதிடம் படிக்கணும், நீங்கள் ஜோதிட ஆர்வலராக இருக்கீங்க, நான் தெரிஞ்சுக்கணுன்னா தவறாமல் மறக்காமல் தங்கப்பாண்டி ஐயா வகுப்பு அட்டன் பண்ணுங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
கொஞ்சம் லாங் டைம் எடுக்கலாம், ஆனாலும் பெரிய விஷயங்கள் உள்ளடக்கியிருக்கு.
ம். ம். ம்.
ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும்.
ம்.
அற்புதமான குருநாதர்.
ம்.
இந்த அளவுக்கு நான் அறிவோட ஞானத்தோட கடவுள் ஓரளவுக்கு வச்சிருக்காரு அப்படின்னா குருமார்களுடைய ஆசீர்வாதம். என் அன்பு குருநாதர் GK ஐயா, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் இன்னொரு குருநாதர் தங்கப்பாண்டி ஐயா, இவங்க தான் எனக்கு அவர்கள் இட்ட பிச்சை இந்த லைஃப்.
நிச்சயமா, நிச்சயமா. ம். அருமை, அருமை, அருமை. நிச்சயமாங்க, நிச்சயமா. ம்.
அதை மறக்கவே மாட்டேங்கய்யா எப்பவுமே.
ம். அதே மாதிரி கடந்த வாரம் ஒரு கோயிலுக்கு போனீங்க, அந்த நிகழ்வை என்கிட்ட சொன்னீங்க. அந்த கோயில் சிறப்பை பத்தி சொல்லுங்க.
திருக்கொள்ளிக்காடிலிருந்து 3 கிலோமீட்டர்ல கோயிலுடைய பெயர் thiruthangur. சிவனடியார்களும் ஞானிகளும் சித்தர்களும் தவ சீடர்களும் இந்த இடத்துல வந்து பிரமாதமான ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய நல்ல நீர் சூழ்ந்த இடம். சிவபெருமானுடைய அருட்கடாட்சத்தால இந்த இடத்துல இப்படி ஒரு விசேஷம்னு இவங்களே இங்க இருக்கும்போது நமக்கு என்ன வேலைன்னு நவக்கிரகங்களும் வர்றாங்க. அவர்களுடைய பெயரால் அவர்களின் கையினால் அவரவர்களே ஒவ்வொரு இந்த கங்காதேவியே அங்க புனிதமடைகிறாங்க. அப்ப மானுடர்களாகிய நாம் அந்த கோயில்ல கால் வச்சா எப்படிப்பட்ட தோஷமும் விலகுமா விலகாதா?
நிச்சயமா விலகுங்க, நிச்சயமா விலகுங்க.
பொருளாதாரம் உயருமா உயராதா? சுக்கிரனோட அருட்கடாட்சம் இல்லைன்னா பொருளாதாரம் கிடையாது, வீடு கிடையாது, வாகனம் கிடையாது, திருமணம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது. இத்தனையும் அந்த வெள்ளிமலைநாதர் கொடுக்கிறார். bhakthi infinity நேயர்கள் சென்று வெள்ளிமலைநாதரை வணங்கி அந்த நவகோள்களுக்கு தாமரை பூ சாற்றி சிகப்பு தாமரையால் அர்ச்சிக்கும் போதுதான் sivan கல்யாணம் ஆகலை, அதே மாதிரி பெண்களுக்கு ஹார்மோன்ஸ் தொந்தரவு, குழந்தை பிறப்பு தாமதம், ஆண்களுக்கு வந்து வருமான குறைபாடு, அதே மாதிரி கல்யாணமே தடையா இருக்கு, போராட்டமா இருக்குங்கிறவங்களும் அங்கே போகலாம். அந்த சுக்கிரனுக்கு பார்வையை மீட்டு கொடுத்து சிவனும் பார்வதியும் கைலாய கோலத்தில் காட்சி அளித்ததால் அந்த ஸ்தலத்தில் இருக்கின்ற சிவனுக்கு பெயர்.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா.
கடந்த 2 வாரமா வீடியோ இல்லைங்க, உங்க வீடியோ வரல.
சரிங்க.
நானும் உங்களை கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்,
இல்லைங்கய்யா நான் இன்னைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே கிளம்பி இன்னைக்கு வந்தீங்க.
கண்டிப்பாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. ஏன்னா உங்கள் பிஸி ஷெடியூல் எனக்கு தெரியும்.
சந்தோஷம். கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒன்று, நீங்கள் astrology பார்க்குறது. ரெண்டாவது, இந்த டயத்துலேயே கூட எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துறீங்க. உங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது, இருந்தாலும் அப்பாயின்மெண்ட்ஸ் கேன்சல் பண்ணிட்டு கூட நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. கண்டிப்பாக.
அதே மாதிரி கடந்த வாரம் ஒரு கோயிலுக்கு போனீங்க, அந்த நிகழ்வை என்கிட்ட சொன்னீங்க.
ஆமாங்க.
அப்பயே முடிவு பண்ணிட்டு ஐயா நம்ம நேயர்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த கோயில் சிறப்பை பற்றி சொல்லுங்க நம்ம நேயர்களுக்கு.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. bhakthi infinity நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். ஐயா, அந்த கோயிலோட அனுபவத்தை அப்படி சொல்லும்போது அதாவது உள்ளம் பூரிக்கிறதும் உடலும் பூரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை உண்மைங்க. நீங்க ஒவ்வொரு கோயில் ஒவ்வொரு அபிஷேகத்தை பத்தி சொல்றப்ப பாக்குற நேர்களும் சரி, எதிர்த்து உட்காந்துருக்க எனக்கும் சரி, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த ஃபீலே கிடைச்சிரும் எங்களுக்கு.
கண்டிப்பாங்கய்யா. நான் வந்து ஒரு திருக்கொள்ளிக்காடு போயிட்டுங்கய்யா. ஒரு 6-7 கோயில், ரொம்ப ஒரு முக்கியமான ஆலயங்கள். நேயர்களோ அல்லது மற்ற நபர்களோ கண்டிப்பாக அது கேள்விப்பட்டிருக்காத கோயிலாக தான் இருக்கும். அப்படியான கோயில்களே கிட்டத்தட்ட ஒரு 100 கோயில்களுக்கு மேலே மெமரியில் இருக்குது. அது ஜாதகம் பார்க்கும்போது யாருக்கு அது தேவைப்படுமோ அவங்களுக்கு நான் கொடுத்து அனுப்பிடுவேங்கய்யா.
வாராகி அருளால அது தெரிஞ்சிடும்.
அது நடக்குங்கய்யா. அப்படிப்பட்ட ஒரு கோயிலை இன்னைக்கு பேசுகிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
நிச்சயமா அதை கொண்டு போய் சேர்க்கறதுல நாங்களும் பெருமைப்படுறோங்க.
ஆமாங்கய்யா. அந்த கோயில் கண்டிப்பாக மக்களுக்கு போய் சேர்ந்தே ஆகணும்.
நிச்சயமா
இந்த கோயில் மூலியமாக, இந்த வழிபாடு மூலியமாக மக்களுக்கு பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடந்தே ஆகணும் அப்படிங்கிறது ஈசனின் கட்டளை.
நிச்சயமாங்க, நிச்சயமா நிச்சயமா.
ஆமாங்கய்யா. நம்ம கையில் எதுவுமே இல்லை இல்லைங்கய்யா. ஏன்னா அந்த கோயில் அந்த உணர்வு பூர்வமாக அந்த உணர்ந்ததுனால இவ்வளோ தூரம் அந்த எமோஷ்னலும் சேர்ந்தே வருது. திருக்கொள்ளிக்காடுலேருந்து 3 கிலோமீட்டரில் கோயிலுடைய பெயர் thiruthangur.
thiruthangur. ம்.
சுவாமியினுடைய பெயர் வெள்ளிமலைநாதர். அம்பாளுடைய பெயர் பெரிய நாயகி. வடமொழி சொல்லுல சுவாமிக்கு வந்து ராஜதகிரீஸ்வரர் சுவாமி பேர். அந்த கோயிலுடைய அற்புதங்கள் வந்து சொல்லி அந்த உணர்ந்த நேராக போய் உணரும் போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பிரளயம் ஏற்படுதுங்கய்யா. உலகம் அழியணும், இறைவன் தன் சிருஷ்டியினால் மீண்டும் புதிய உலகத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் நியமம், அப்படிங்கிறது உண்மை. அப்படி உலகம் அழியறக்கான காலம் இப்போ மூழ்க போகுதெல்லாம். அந்த கடல் நீர்கள்லாம் மூழ்குதுனா தானே எல்லாம் மூழ்கும். உமாதேவியர் சிவன்கிட்ட, சுவாமி எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில், சிவனடியார்களும் ஞானிகளும் சித்தர்களும் தவ சீடர்களும் இந்த இடத்துல வந்து வழிபட்டு இந்த இடத்துலயே இருந்துடலாம், போக மனமில்லாமல் இருந்த ஒரு அற்புதமான இடம் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்த நீங்கள் இந்த கடல் நீர் அது இதுன்னு வந்து மூழ்கடிக்காமல் ஏதாவது காத்தருளி அதை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அதை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. சரின்னு சொல்லி மனைவி தானே கேட்டுத்தானே ஆகணும். அப்போ நம்ம சிவபெருமான் சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லி எல்லாமே கடல் நீரால் சூழப்படும் போது இந்த இடம் மட்டும் நல்ல நீரால் மெதுவாக சூழப்பட்டு அழியலை, சூழப்படுது, அவ்வளவுதான். அப்படி சூழப்படும் போது அந்த நல்ல நீர் அங்கே தேங்கி நிற்கிது.
அதனால் அந்த ஊருக்கோட பேர் வந்து திருத்தேங்கூர்.
திருத்தேங்கூர்.
நல்ல நீர் தேங்கியதால் திருத்தேங்கூர் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்படி இருக்கும்போது உமாதேவியருக்கே இந்த கோயில் இப்படி பிரமாதமான ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய நல்ல நீர் சூழ்ந்த இடம், சிவபெருமானுடைய அருட்கடாட்சத்தால் இந்த இடத்துல இப்படி ஒரு விசேஷம்னு மகாலட்சுமிக்கு தோணுது. மகாலட்சுமினா நம்ம எல்லாத்துக்கும் அது தேவைதாங்கய்யா. பொருளாதாரம்.
எல்லாருக்கும் அது தேவை.
ஆமாங்கய்யா, பொருளாதாரம்ங்கிறது இன்னைக்கு இன்றியமையாததாயிருச்சு.
அது ஒரு தனி தைரியம் கொடுக்குங்க, தனி தெம்பை கொடுக்கும்.
கண்டிப்பாங்கய்யா. அப்படி மகாலட்சுமி வந்து உணர்ந்து பார்வதி தேவியரும் விருப்பப்பட்டு சிவனும் இதை காத்தருளியதால அங்கேயே வந்து தங்கிடுறாங்க. திரு என்கிற மகாலட்சுமி தங்கியதால் அந்த ஊரினுடைய பெயர் thiruthangur என்று சொல்லப்படுகிறது. thiruthangur. மகாலட்சுமி தங்கிருச்சு, உமாதேவியருக்கு விருப்பமாயிடுச்சு, சிவபெருமானுடைய அருட்கடாட்சத்தால நல்ல நீரால சூழப்பட்ட இடமாவும் மாறிடுச்சு. இவங்களே இங்க இருக்கும்போது நமக்கு என்ன வேலைன்னு நவக்கிரகங்களும் வர்றாங்க. வந்து அவர்களுடைய பெயரால் அவர்களின் கையினால் அவரவர்களே ஒவ்வொரு லிங்கத்தை நிறுவுகிறார்கள்.
அருமை.
இன்னைக்கும் உள்ள போனீங்கன்னா மகாலட்சுமி அதற்கு பக்கத்துல ஒட்டி நவக்கிரகங்களால் நிறுவப்பட்ட லிங்கங்கள் ஒரு முன்பின் மேல் கீழுமா இருக்கும். 9 கிரகங்களுக்கு இருக்கு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷன்ஸ். மகாலட்சுமி தங்கிய இடம்னா சொல்லவா வேணும்? அந்த காலகட்டங்களில் வெண் தாமரையும் சிகப்பு தாமரையும் நிரம்பப்பட்ட குளம் அது. அந்த நீருக்கு பேரு, அந்த தீர்த்தத்துக்கு பேரு சிவகங்கை தீர்த்தம். அது ஏன் சிவகங்கை தீர்த்தம்? நம்மெல்லாம் கங்கையில போய் குளிக்கிறோம், நம்ம பாவங்களெல்லாம் கழியுது. இவ்வளவு மனிதர்களும் வந்து குளிச்சு தன் பாவங்களை அது போக்கிக்கும் போது கங்கைக்கு ஒரு அழுத்தம் வருமா வராதா?
வரும், நிச்சயமா வரும், நிச்சயமா வரும். நம்மளே அடுத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லி கேட்கிறப்ப மன அழுத்தம் நம்மளுக்கு வருது இல்லைங்க.
மன அழுத்தம் வருது இல்லைங்களா? பஞ்சபூத சக்திகளில் நீருனாலும் கங்காதேவி கங்கை நீர்னாலும் ஒரு அழுத்தம் ஏற்படுது. அவங்க பல சிவாலயங்களில் தரிசிச்சு திருத்தங்கூர்ல வந்து அந்த சிவகங்கை தீர்த்தத்தை ஏற்படுத்தி அங்க குளிச்சு அவங்களுக்கான சாப கோப தோஷ பாவங்கள் எல்லாம் வெளியேறுதுங்கய்யா கங்கைக்கே.
பாருங்க எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. நம்ம பாவம் செய்ய நம்ம பாவத்தை போய் கங்கையில கரைக்கிறோம், கங்கைக்கே ஒரு பாவம்ன்றப்ப இங்க வந்து கரைக்குது.
வந்து நிவர்த்தி ஆனதுனால சிவன் கங்கையின் பாவத்தை நீக்கியதால் கங்காதேவி அந்த குளத்தில் குளித்ததால் சிவகங்கை தீர்த்தம் என்ற பெயர்.
அருமை.
அந்த கங்காதேவியே அங்கே புனிதமடைகிறாங்க.
சூப்பர்.
அப்போ மானுடர்களாகிய நாம் அந்த கோயிலில் கால் வச்சா எப்படிப்பட்ட தோஷமும் விலகுமா விலகாதா?
நிச்சயமா விலகுங்க, நிச்சயமா விலகும்.
பொருளாதாரம் உயருமா உயராதா?
அருமையா உயரும்.
எங்க தந்தையாரோட நான் பயணிச்சேங்க அந்த கோயிலுக்கு.
ஆமா ஆமா ஆமா. அது என்கிட்ட சொன்ன நிகழ்வே பெரிய நிகழ்வு.
ஆமாங்க. எங்க தந்தையார் நான் அழுதோ ரொம்ப டீப்பாக அந்த தெய்வ சாமி கும்பிட்டோ நான் பார்த்ததில்லை. கும்பிடுவார், தெய்வம்னு ஒன்று இருக்குது, நமக்கு எப்படியோ ஒரு நன்மை செய்யுங்கிற ஒரு நேச்சரில் உள்ள ஒரு மனிதர். அவர் வந்து அந்த பெரிய நாயகி அம்பாள் மஞ்சள் கலர் சேலை கட்டிங்கயா, தத்ரூபமாக நிற்குதுங்கய்யா, ஒரு 7 ஃபீட். எங்கள் அப்பா நின்றுட்டு நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஓன்னு ஒரு சவுண்டு அழுகிறது. திரும்பி பார்க்குறேன், எங்கள் தந்தையாரோட கண்களில் கண்ணீர். என்னப்பா ஆச்சுன்னு, சாமி பார்த்துட்டு என்னால் அழுகையை நிப்பாட்ட முடியல.
இத்தனைக்கும் கோயில் குளத்துக்கு அவ்வளோவா போகாதவர்.
அப்படி விரும்புறதில்ல, ஏதோ போவார் அவ்வளவுதான்.
ம். ம்.
போய் நல்லா வழிபாடு பண்ணுவார்.
ம்.
ரொம்ப எளிமையானவர், யாருக்கும் எந்த கெடுதல்களும் செய்யாமல் இன்று வரைக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கார், இறை அருளால் குரு அருளால்.
ம். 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 ம்.
அங்கே நின்றுட்டு அழுக ஆரம்பிச்சிட்டார். என்னப்பா என்னாச்சுன்னு? இல்லை, எங்கள் அம்மாவையே பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஏன்னா இன்றைக்கி எங்கள் அப்பாவோட அம்மா இல்லை, எங்கள் பாட்டி தவறிட்டாங்க. ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவையே நேரில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. என் தாய் எனக்கு இந்த கோயிலில் நின்று மார்பிளை போட்டு அந்த தடவி ஆறுதல் சொன்னால் நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன், அழுக வரும், அந்த அழுகை எனக்கு வந்துச்சு அப்படின்னாரு. அதை பார்த்த உடனே எனக்கு கண்களில் ஆனந்த கண்ணீர், பயங்கரமாக ஆனந்த கண்ணீர் வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு ஃபீல் ஆயிடுச்சுங்க. அப்புறம் போய் அந்த கோயிலில் யாருமே இல்லைங்க, நான், என் தந்தையார், என் பொண்ணு, 3 பேர் தான் கோயிலில்.
நீங்க எப்படி போனீங்க?
இந்த திருக்கொள்ளிக்காடு போயிட்டு எனக்கு அந்த கோயிலுடைய விவரங்கள் தெரியுங்கய்யா.
திருக்கொள்ளிக்காடு போயிட்டு அப்படியே போயிட்டு இருந்தீங்க. ஆ. ஓ! சரிங்க, சரிங்க.
நான் முக்கியமாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக யாருக்காவது ஜாதக ரீதியானா அங்கே அனுப்பி வைப்போம்.
ம். ம்.
கும்பாபிஷேகம் நடந்திருக்கு இப்போ பிப்ரவரியில தான். கோயில் ரொம்ப புதுமையாக அழகாக இருக்குங்க. தென்னை மரங்கள் தான் ஸ்தல விருட்சம், தென்னை மரம் தான் ஸ்தல விருட்சம். அங்கே இன்னும் 2 ஏக்கராவுக்கு தென்னை மரம் தேவைப்படுது. ஒரு கிளைண்ட்டு கிட்ட சொன்னேன், 140 மரம் வரும், நானே கொடுத்துட்றேன் அந்த கோயிலுக்கு அப்படின்னாரு. பாருங்க, இந்த சிவன் நான் பேசுறதுனால அந்த கோயிலுக்கு மக்கள் போறாங்கங்கிறது இருக்கட்டும், சிவனே என்னை தேர்ந்தெடுத்திருக்கார்.
ஆமா, அதுதான் சொல்றேங்க. நம்ம பேசுனா இல்ல, அவர் இதை பேசி இன்னைக்கு பேசணுங்கிறது அவருடைய முடிவு, நம்ம எடுக்கலையே இது எதுவுமே.
ஆமாங்க, நான் அந்த நவகிரகங்கள் கிட்ட நின்று ஆத்மார்த்தமா வேண்டிட்டு இருக்கேங்க. ஒரு பழைய வேஷ்டி கட்டிட்டு ஒருத்தர் வரார், வணக்கையா, இந்த கோயில் பற்றின விவரம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னார். கொஞ்சம் தெரியுங்கய்யா. அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல. நீங்கள் இந்த கோயிலை பற்றி பேசுங்க, நான் மீடியாவில் இருக்கிறோம், யூடியூப் பேசுகிறோம்லாம் தெரியாது, நீங்கள் இந்த கோயிலை பற்றி பேசுங்கன்னார். உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். பாஸ்கரன்.
சூரியன்.
சூரியன் பாஸ்கரன்.
ம். ம்.
சிவனே வந்து உத்தரவு சொல்லிட்டாரு, நான் பேசிடுறேன். வெளியில் அந்த இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஒருத்தர். உருமா கட்டிட்டு வேர்வை சிந்தி உழவார பணிகள் செஞ்சிட்டு இருந்தார். வந்து ஓடி வந்து இந்த கோயிலை பற்றி சொல்லுங்கய்யா. எனக்கு அவரும் யாருன்னு தெரியாது. அப்போ அவரை நான் சனீஸ்வரனாக பார்த்தேன், இவரை சூரிய தேவனாக பார்த்தேன். ரொம்ப ஒரு அற்புதம். கண்டிப்பாக இறைவன் ஈசனிட்ட கட்டளை.
நிச்சயமா.
இதை விட ஒரு முக்கியமான விஷயங்கய்யா, சுக்கிரனுக்கு ஒரு பார்வை இல்லை, ஒற்றைக்கண்ணன் தான் பேர்.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த சுக்கிரனுக்கு தன்னுடைய பார்வையை மீட்டு கொடுத்து சிவனும் பார்வதியும் கைலாய கோலத்தில் காட்சி அளித்ததால் அந்த ஸ்தலத்தில் இருக்கின்ற சிவனுக்கு பெயர் வெள்ளிமலைநாதர்.
அருமை, அருமை, அருமை.
எப்படி பாருங்க, நமக்கு சுக்கிரன்னா வேணாம் நான் சொல்ல போறோம்.
ம். ஆமா. சுக்கிரனுக்கே பாவ மோச்சனம் கிடைச்சிருக்கு பாருங்க.
பாவ விமோச்சனம், சுக்கிரனுக்கு கண்ணொளி கிடைக்குது, சுக்கிரனோட தோஷங்கள் சாபங்கள் கோபங்கள் நீர்க்கப்படுது.
ம்.
சுக்கிரனோட அருட்கடாட்சம் இல்லைன்னா பொருளாதாரம் கிடையாது, கண்ணொளி கிடையாது, வீடு கிடையாது, வாகனம் கிடையாது, திருமணம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது, பணம் காசு கிடையாது. இத்தனையும் அந்த வெள்ளிமலைநாதர் கொடுக்கிறார். மேற்கு பார்த்த சிவாலயம், 1000 கிழக்கு பார்த்த சிவாலயத்தில் கும்பிட்டத்தினுடைய பலன் அங்கே கிடைக்கும். மகாலட்சுமிக்கு பக்கத்திலேயே 9 கோள்கள் லிங்கம் ஸ்தாபித்து வணங்கிய இடம். இத்தனை சிறப்புமிக்க ஸ்தலத்தில் bhakthi infinity நேயர்கள் சென்று வெள்ளிமலைநாதரை வணங்கி சுக்கிர தோஷம் நீங்கி கங்காதேவியே குளித்த அந்த தீர்த்தத்தில் தீர்த்தம் தெளித்து அங்கிருக்கிற அம்பாளையும் சிவனையும் வணங்கி அந்த நவகோள்களுக்கு தாமரைப்பூ சாற்றி சிவனுக்கு தாமரைப்பூ வாங்கிட்டு போகணும்.
அதை சொல்லிருங்க.
அது ரொம்ப முக்கியம்.
ஆ.
நெய் தீபம் ஏற்றணும்,
அது உங்க கணக்கு பிரகாரம் 11 நெய் தீபம் ஏத்தணும்.
11 நெய் தீபம் ஏற்றணும்.
நெய் தீபம் ஏத்தணும்.
தாமரைப்பூ கட்டாயம் வாங்கிட்டு போகணும். ஏன்னா செந்தாமரையால் அர்ஜிக்கும் போதுதான் சிவன் காட்சி கொடுக்குறார். 2 தாமரை, வெள்ளை சிகப்பு. சிகப்பு தாமரையால் அர்ஜிக்கும் போது தான் சிவன் காட்சி தர்றார் வெள்ளிமலை நாதரா.
அந்த இடத்துல போய் நம்ம அன்பர்கள் நம்ம நேயர்கள் அப்படியே திருக்கொள்ளிக்காடு போகிறாங்க. அங்கேருந்து 3 கிலோமீட்டர்.
இது இப்படி பிளான் பண்ணிக்கலாமாங்க. ஒரு சனிக்கிழமை போகிறவங்க ஒரு நாள் முன்னே போயிட்டு வெள்ளிக்கிழமை போயிட்டு காலையில் சுக்கிர உரையிலையோ இல்லை மதிய சுக்கிர உரையிலையோ இல்லை இரவு சுக்கிர உரையிலோ போய் அவரை பார்த்துட்டு சனிக்கிழமை திருக்கொள்ளிக்காடு போய்க்கலாமாங்க.
சூப்பரான அமைப்பு இதுவும்.
ஆ
ஏன்னா வெள்ளியும் சனியும் நண்பர்களே.
ம்
வெள்ளிக்கிழமை முடியலினாலும் சனிக்கிழமை திருக்கொள்ளிக்காடாரை பார்த்துட்டு அப்படியே அங்கிருந்து 3 கிலோமீட்டர் தான், ஜஸ்ட் 5 மினிட்ஸ் thiruthangur. ஏன் மகாலட்சுமி தங்கியதால் thiruthangur. சுக்கிரனுக்கு பாவ விமோச்சனம் செய்து பார்வையை கொடுத்து வெள்ளிமலை நாதராக காட்சி கொடுத்ததால் வெள்ளிமலைநாதர். வெள்ளிமலைநாதர் எல்லா இடத்துலையும் இருக்க மாட்டாங்க, கைலாயத்துல மட்டும்தான் வெள்ளி
தெரியுங்க.
வெள்ளிமலைநாதர்.
ஆமாம், நாங்கள் போனோம்ல, அப்போ சொல்லியிருக்காங்க.
சிவனும் பார்வதியும் அந்த வெள்ளிமலையா இருக்கு எல்லாம்.
வெள்ளி மலையாக இருக்கும்.
வெள்ளிமலைன்னா என்ன? பனிமலை.
ஆமாம்,
கைலாயமே பனிமலை தானே.
பனிமலை தாங்க. நான் அது வீடியோ இருக்கு, நான் போட்டு காட்டுறேன் நீங்கள் பேசுகிறப்ப.
காட்டுங்கய்யா. தமிழ்நாட்டில் அந்த வெள்ளி அப்படிங்கிற பேர்ல வெள்ளீஸ்வரர் சுக்ரீஸ்வரர்னு கூட இருக்கலாம். ஆனால் வெள்ளிமலை நாதர் அப்படிங்கிற ஒரு பேர் திருநாமத்தோட பெரிய நாயகி உடனமர் வெள்ளிமலை நாதர். ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேற்கு பார்த்த சிவாலயம், மகாலட்சுமி அவங்க பக்கத்தில் நவகோள்கள்,
நிச்சயமா. அதுவும் இல்லாமல் தலை விருட்சம் தென்னை மரம்.
தலைவிருட்சம் தென்னை மரம். தென்னைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கய்யா, எப்பேற்பட்ட ஒரு பார்த்தா அது ஒரு பிரம்மாண்டம் தான் தென்னைங்கிறதே. ஸ்தலவிருட்சமும் அங்கே இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க ஆலயத்தை இந்த நேரத்தில் நான் பேசியதில் மிகவும் சந்தோஷமும் பெருமையும் அடைகிறேன்.
நிச்சயமாங்க, நிச்சயமா.
இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பர்களுக்கும் அந்த வெள்ளிமலை நாதரனுடைய பரிபூர்ண ஆசிகள் கிடைக்கும். சுக்கிரதோஷம் நிவர்த்தியாகும். பொருளாதாரம், இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்து, சுகம் அனைத்தும் உரித்தாகும்.
ம்
நவக்கிரக தோஷங்கள் அடியோடு நீங்கி நவக்கிரகங்களும் அனுகிரகம் செய்யும். லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பெரிய நாயகி அம்பாளின் தோளில் நீங்கள் சாய்ந்து இளைப்பாற அம்பாள் உங்களை வருடி கொடுப்பாள். உங்களை மகனாக மகளாக உங்கள் கண்களில் இருக்கும் நீரை துடைத்து உங்கள் வாழ்க்கையை அந்த ஆலயம் வளமாக்கும். நிச்சயமாக சென்று வழிபடுங்கள். செல்ல வேண்டிய நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ரொம்ப விசேஷம். திருக்கொள்ளிக்காடு போயிட்டும் அங்கே போகலாம், இங்கே போயிட்டும் திருக்கொள்ளிக்காடு போகலாம். இதே மாதிரி கேள்விப்படாத மிக முக்கியமான ஆலயங்களை தேர்ந்தெடுத்து bhakthi infinity நேயர்களுக்காக 100க்கு 100 மனதார நான் கொடுக்க கடமைப்படுகிறேன்.
நிச்சயமாங்க ஐயா. ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இந்த இடத்துல வச்சுக்கிறோம்.
ஐயா
நாங்கள் இந்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ இந்த மாதத்துக்குள்ளே திருப்பூருக்கு வந்துடுவோம்.
சரிங்கய்யா,
வந்தோம்னா நம்ம போய் அந்த கோயிலை பார்த்து அங்கே வச்சு நீங்கள் அந்த கோயிலோட சிறப்பு இன்னும் சொல்லுங்க.
கட்டாயம் கட்டாயங்கய்யா, கட்டாயங்கய்யா,
ஏன்னா இதன் மூலியமா மக்கள் வந்து தெரிஞ்சுப்பாங்க, நம்மளும் அதை அவங்களுக்கு காமிச்சிடலாம்.
கண்டிப்பாக
இப்போ சில பேர் முடியாமல் இருந்தால் கூட அவங்க நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நாமளே நேரில் போய் அந்த கோயிலை பற்றி பேசி அந்த அம்பாள் அந்த மஞ்சள் சேலையிலைங்கய்யா அந்த நின்ற கோலத்தில் எங்கேயுமேங்கய்யா தத்ரூபமாக அப்படி ஒரு அம்மனை நான் பார்த்ததே இல்லைங்கய்யா.
ஆமாங்க.
அப்படியே அற்புதத்திலும் அற்புதம்.
நீங்க சொல்லும் போதே என்னால் உணர முடியுது.
அந்த சிவன், அந்த வெள்ளிமலை நாதரை பார்த்தீங்கன்னா நம்ம பிரச்சனை நீ தீந்துரும், நம்மளுக்கானவர் அவர். ஏன்னா நவகோள்கள் தன்னுடைய தோஷங்களை விளக்கிக்குதாங்க. நீங்க யார் கிரக தோஷத்தோடு இருந்தாலும் அங்க ரெடி ஆயிருது.
என்னென்ன கிரகதோஷம் இருந்தா கல்யாணம் ஆகலைன்னா,
சுக்கிர தோஷத்துக்கு மெயினுங்கய்யா. கல்யாணம் ஆகலை, அதே மாதிரி பெண்களுக்கு ஹார்மோன்ஸ் தொந்தரவு, குழந்தை பிறப்பு தாமதம், ஆண்களுக்கு வந்து வருமான குறைபாடு, கண் பார்வை குறைபாடு, பெண்களுக்கு வருமானம், கண் பார்வை, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, மனதிற்கு பிடித்த வரன் அமைய வேண்டும் என்று நினைப்பவர்கள்.
குழந்தை பிறப்பு தள்ளி போறது.
அதே மாதிரி கல்யாணமே தடையா இருக்கு, போராட்டமா இருக்குங்கிறவங்களும் அங்கே போகலாம். இது வந்து பொது பலன். இது பொது, யார் வேணாலும் போகலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்துக்குன்னு சில ஆலயங்கள் இருக்கும், அது அவங்க ஜாதகத்தின்படி நம்ம சொல்ல போறோம்.
ம் நிச்சயமா.
இது பொது பலன்.
ஆமா. இது மாதிரி கோயில்கள் போறது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க.
ஆமாங்க,
இந்த மாதிரி கோயில், ஆறுவிரல் மகாலட்சுமி கோயில்லாம் பொதுவான கோயிலுங்கய்யா.
கண்டிப்பாங்க ரிசல்ட் உண்டுங்க.
எப்ப போனாலும் அதோட ரிசல்ட் இருக்குங்க. ம்.
இந்த வெள்ளிமலை நாதரை வந்து நம்ம நேயர்களை இனி மிஸ் பண்ண மாட்டாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அந்த இடம் சுக்கிர கடாட்சத்திற்கான இடம். நான் அடியேன் சென்று உணர்ந்த இடம்.
ம்.
அப்படி போகும்போது அது ஒரு விமோச்சனமே வேற.
குடும்பத்தோட போனாங்கன்னா அவ்வளோ.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்குங்கய்யா.
ம்.
இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற தாய்மார்கள், அன்பர்கள், என் மகளுக்கு கல்யாணம் ஆகலை, என் மகனுக்கு கல்யாணம் ஆகலை, சரியாக வேலை கிடைக்கல, வருமானமே இல்லை,
ம். திருமணம் கிட்ட வந்து தள்ளி போயிருது.
தள்ளி போயிடுது, மண்டபம் பார்த்து நின்றுச்சு,
ம். ம்.
பத்திரிக்கை அடித்து நின்றுச்சு, நிச்சயதார்த்தம் பண்ணி நின்றுச்சுனால எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் இது ஒரு விமோச்சனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ம்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இதை சொல்லியிருக்கேங்கய்யா.
ம்.
எல்லா நேயர்களுக்கும் இது பயன்படட்டும்.
நிச்சயமா நிச்சயமா
வெள்ளிமலைநாதரை போய் பார்க்கட்டும். அந்த ஆலயத்தின் வாயிலாக அன்பர்கள் பெரிய பயனடைவாங்க.
நிச்சயமாங்க. இங்கேருந்து கைலாசுக்கு போய் பார்க்கறதுங்கிறது எவ்வளோ சிரமம்ன்றது போயிட்டு வந்து எனக்கு தெரியும்.
ம், கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
கவுஞ்சி மலையில ஏறி இறங்குறப்ப என்ன விஷயங்கள் நடந்துச்சு நான் ஐயாட்டே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதோட விஷயங்கள், அதோட சக்தி இங்க இருக்குன்றப்ப நம்ம மக்கள் அதை பயன்படுத்திக்குவாங்க.
ம். ஏன்னா கைலாயம் வந்து எல்லாரும் போக முடியாது.
போக முடியாது.
கைலாஸ் யாத்திரைங்கிறது பணம் கூடுதலாக செலவாகும், உடம்பு ஒத்துழைக்காது.
அது ஒண்ணு, உடம்பும் ஒத்துழைக்காது.
இப்போ 60-70 வயசெல்லாம் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருந்தால் அனுமதிக்கிறது இல்லை.
ஆ. ம்.
ஆனால் அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் அங்கேயே வர்றீங்க, நானே வெள்ளிமலை நாதராக இங்கே காட்சி இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறார்.
உங்க ஊர்லயே இருக்கேன், தமிழ்நாட்டிலே இருக்கேன். ம். ம்.
எனக்கு ஏனோ அந்த கோயிலுக்கு போன உடனே இந்த கோயிலை பற்றி நம்ம பேசாமல் இருந்துடக்கூடாது.
அதுலயும் அந்த 2 பேரும் சொன்னீங்க பாத்தீங்களா, சூரியனாகவும் சனியாகவும் வந்தார்னு சொன்னீங்க பாத்தீங்களா, இதெல்லாம் பெரிய கடாட்சியம் தான்.
ஆமாங்கய்யா. ஆ, ஆமாங்கய்யா. அந்த இடத்துல அவங்க வந்து நிற்கிறாங்க. அந்த அந்த ஹிஸ்ட்ரி என் கையில் கொடுக்குறாங்க. ஏற்கனவே உணர்ந்து தான் அங்கே போயிருக்கிறோம், இருந்தாலும் அந்த ஹிஸ்ட்ரி கொடுக்குறாங்க.
பிரார்த்தனைகள் நடக்குது. நிச்சயமாக அந்த இடம் போகிறவங்களுக்கு விமோச்சனமாக இருக்கும், வளர்ச்சி அடையும், வளர்ச்சிக்கான கோயிலாகவும் இருக்கும், மக்களும் பயன்படுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லாம் வல்ல வாராகி என்னுடைய அன்பு குருநாதர் மகா பெரியவர் ராகவேந்திர சுவாமிகள் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருந்த அன்பர்களுக்கு அனைவருக்கும் அன்பான ஆசிகளை அந்த சக்திகள் அனைத்தையும் வழங்கட்டும் என்று கூறி உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் இதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு அளித்த உங்களுக்கு தான் பெரிய நன்றியா.
ஐயா, நம்ம ரெண்டு பேர்த்தையும் செலக்ட் பண்ணதுக்கு இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா வேற யாரையும் செலக்ட் பண்ண நம்ம ரெண்டு பேர்த்தையும் செலக்ட் பண்ணியிருக்காருல்ல, அதுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன் இந்த வெள்ளி மலைனால எனக்கு ஒரு சின்ன கொஸ்டின் வருது, கேட்டுக்கிறேங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. சொல்லுங்க சொல்லுங்க.
வெள்ளிங்கிறப்ப சுக்கிரன், மலைங்கிறப்ப நம்ம செவ்வாயை எடுத்துக்கிறோம்னு வச்சுங்களேன். இப்போ செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து இருக்க ஒரு ஜாதகத்துல அதை ஆக்டிவேட் பண்ணணும், இல்லை அது மூலியமா பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அது போகலாம்ல அந்த கோயிலுக்கு.
ம் ம் ரஜதகிரீஸ்வரர் பேரு. கிரினால சூரியன், அப்போ சுக்கிரன் செவ்வாய் பிருகுமங்கல யோகம், சுக்கிரன் சூரியன், இதுக்கும் போகலாம். போகிறதுனால தப்பில்லை. போகும்போது நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னாங்கய்யா, நம்ம கடவுளவே இந்த கடவுள் இந்த பேர் இருக்குன்னா கிரகச்சேர்க்கையாக தான் பார்க்குறோம்.
ம். ஆமா ஆமா ஆமா.
இந்த கிரகம் இருந்தால் கிரகச்சேர்க்கையாக தான் நம்ம பார்க்குறோம்.
கடவுளுக்கு பேர் கொடுத்ததே கிரகங்கள் தானையா. ம் ம்
அப்போ இந்த கிரகச்சேர்க்கைன்னா இங்கே போகணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ம்
சிவகங்கை தீர்த்தம் இருக்குது பாருங்க. ஏன்னா காலப்போக்கில் இப்போ தூர் வாரிட்டாங்க. அங்கே போய் இந்த தீர்த்தத்தில் குளிக்கிறதுங்கிறது உங்களுடைய பாதுகாப்புக்காக பார்த்து பண்ணுங்க. தீர்த்தம் தெளிச்சுக்கலாம். தண்ணி நிறைய நிற்குதுங்கய்யா. நான் போய் பார்த்தேங்க, அவ்வளோ செழிப்பாக அந்த தீர்த்தம் நீர் நிற்கிது. அந்த இடம் வந்து அப்படியான ஒரு இடமா தெரியுது. இப்போதான் கும்பாபிஷேகங்கய்யா.
ம்
உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கே மனசு இல்லைங்க.
ம்
அந்த 9 கோள்களும் லிங்கங்களை பாவிச்சு நாங்கள் இங்கே தான் தங்கிக்குவோன்னாங்க. மகாலட்சுமி நான் இங்கிருந்து போகமாட்டேன்ட்டாரு. ஏன்னா பார்வதி தேவிக்கு விருப்பமான இடம், அடியார்களுக்கு விருப்பமான இடம், சித்தர்களும் ஞானிகளும் தவ சீடர்களுக்கும் விருப்பமான இடம். இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம இங்கேயே இருந்துடணுங்கிற மாதிரியான அமைப்புல வந்துட்டாங்க.
ம்
அப்ப மகாலட்சுமி தங்கி வழிபட்டு மகாலட்சுமிக்காக ஒரு பிரார்த்தனை நிறைவேற்றப்பட்ட இடம்னா கூட நம்ம மக்களுக்கு மகாலட்சுமிங்கிறது சுக்கிரன், சுக்கிரன்கிறது பொருளாதாரம்.
ம் ம்
பொருளாதாரத்துல கஷ்டப்படாதவங்க யார் இருக்காங்க?
ம் ம் ம்.
நிறைய பேர் அந்த நிலையில தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் போகும்போது விமோச்சனம் கண்டிப்பா கிடைக்கும்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்கையா.
ஐயா நன்றி ஐயா, வணக்கம் ஐயா.